அனைவருக்கும் ஸ்ரீ சிவசக்தி ஜோதிடத்தின் அன்பான பணிவான வணக்கங்கள். ரோஹிணி அஸ்தம் திருவோணம் இந்த நட்சத்திரக்காரர்களின் வாழ்க்கை பயணமானது எவ்வாறு அமையப்பெறும் அப்படிங்கிறத நம்ம சுருக்கமாக அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சந்திரன் எந்த நட்சத்திரத்தில் மையம் கொண்டிருக்கும் போது ஒருவர் பிறக்கிறாரோ அதுவே அவரது ஜென்ம நட்சத்திரமாக கணக்கிடப்படும். அதே மாதிரி அந்த சந்திரன் நின்ற டிகிரியை பொறுத்து அவருடைய நட்சத்திர பாதங்களானது கணக்கிடப்படும். மொத்தம் ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் நான்கு பாதங்கள் வீதம், ஒன்றாம் இரண்டாம் மூன்றாம் நான்காம் பாதம் அப்படிங்கிற மாதிரி கணக்கில் வச்சு நட்சத்திர பாதத்தையும் டிகிரியும் வச்சு அவர் வந்து சந்திரன் எந்த அளவுக்கு அந்த நட்சத்திரத்தில் கடந்திருக்காரு அப்படிங்கிறத பொறுத்து அவருடைய தசா வருடத்தில் எவ்வளோ கடந்திருக்கு, எவ்வளோ மீதம் இருக்குது, அவர் பிறப்படுத்ததுலேருந்து எவ்வளோ இன்னும் தசா வருடங்கள் நடக்க இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே நம்ம கணக்கு பண்ணுவோம். ஸோ அதை வச்சு தான் ஒருத்தருடைய வாழ்க்கை வந்து எதில் ஸ்டார்ட் ஆகுது அப்படிங்கிறத ஜோதிடத்தில் முடிவு பண்ணுவோம். ஸோ அப்படி பார்க்கும்பொழுது ரோகிணி அஸ்தம் திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சந்திர திசை தான் முதல் திசையாக வரும். இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு நட்சத்திரநாதனாக சந்திர பகவான் வருவார். ஸோ அப்படி பார்க்கும்பொழுது முதல்ல சந்திர திசை வரும். அதுக்கடுத்து செவ்வாய், ராகு, குரு, சனி, புதன், கேது, சுக்கிரன், சூரியன் இந்த ஆர்டரில் தான் தசாவரிசைகள் நடைபெறும். இதை எளிமையாக எல்லோரும் புரியணும், புரிய வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு சின்ன கால அட்டவணை இங்கே காமிச்சிருக்கேன். ஸோ இது வந்து சராசரியாக ஒருத்தருடைய ஆயுள் காலம் எழுபதுலேருந்து தொண்ணூறு இருக்குது அப்படின்னு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா எந்தெந்த திசைகள்லாம் அவருடைய மத்தியம வயதில் வரும், ஆரம்ப வயதில் வரும், கடைசி காலத்தில் வரும், எந்த திசைகள்லாம் வராது அப்படின்னு எல்லாத்தையும் சொல்கிறதுக்கு ஒரு சுருக்கமாக அவர் காமிக்கணுங்கிறதுக்காக இந்த அட்டவணை காமிச்சிருக்கேன். இதில் பார்த்தா புரியும். ஸோ இந்த நட்சத்திரங்கள் பார்த்திங்க அப்படின்னா ரோகிணி அஸ்தம் திருவோணம் அவங்களுக்கானது. ஸோ நான்கு பாதங்கள் வீதம் இங்கே ஒன்று இரண்டு மூன்று நான்கு அப்படின்னு இங்கே பிரிச்சிருக்கோம். ஸோ இதுக்கு காரணம் இருக்குது. என்ன அப்படின்னா, அதாவது சந்திர திசையை வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு பத்து வருஷம் நடக்கும். ஸோ பத்து வருஷம் நடக்கும்போது நம்ம வந்து தசா வருடங்கள் எத்தனை வருஷம் மீதம் இருக்குது அப்படிங்கிறத கணக்கு பண்ணும்போது ஒவ்வொருத்தருக்கும் மாறுபடும். ஏன்னா சந்திரன் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த இப்போ உதாரணத்துக்கு ரோகிணி நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இன்றைக்கி இன்றைக்கி நாள் வந்து ரோகிணி நட்சத்திரத்தில் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா இப்போ காலையில் ஒரு ஆறு மணிக்கே ஸ்டார்ட் ஆகுது, உள்ள சந்திரன் வந்து கிராஸ் ஆகுதுன்ற பட்சத்தில் இப்போ இப்போ குழந்தை பிறந்த நேரம் பார்த்திங்க அப்படின்னா ஒரு வேளை ஒரு மாலை நேரமோ இல்லை இரவு நேரமோ இல்லை மதியான நேரமோ இருந்தது அப்படின்னா அந்த எவ்வளோ நேரம் கடந்ததோ அதை பொறுத்து அந்த சந்திரன் வந்து ரோகிணியில் எவ்வளோ டிகிரி கடந்திருக்காரு அப்படின்றத பார்க்கணும். ஸோ சராசரியாக பார்த்திங்க அப்படின்னா ஒரு நட்சத்திரத்தில் ஒரு ஒரு அதாவது ஒரு ராசியில் வந்து அவர் அறுபது மணி நேரம் ட்ராவல் பண்ணுவார். ஸோ அப்போது அதில் நம்ம ஒரு நாலஞ்சு மணி நேரம் கடந்துட்டோம் அப்படின்னா அதில் ஒன்பது பாதங்கள் ஒரு ராசிக்கு வரும், அதில் ஒரு நான்கு பாதங்கள் ஒரு நட்சத்திரம் வரும். இதெல்லாம் கணக்கு பண்ணி எவ்வளோ பாதங்கள் கடந்திருக்கு, எவ்வளோ டிகிரி மீதம் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது உதாரணத்திற்கு இப்போ சந்திரன் வந்து பத்து வருடங்கள் தசா வருடங்கள் அப்படின்னா இப்போ ஒன்றாம் பாதத்தில் ஒருத்தர் பிறக்கிறாரு அப்படின்னா அவருக்கு வந்து ஒரு அதாவது இங்கே காமிச்சிருப்பாங்க, ஒரு ரெண்டரை வருஷம், அதாவது இதை நான்கு பாதங்களாக பிரிக்கும் போது ரெண்டரை ரெண்டரை வருஷமாக நம்ம எடுத்துக்கலாம். ரெண்டாம் பாதத்தில் கடக்கும் போது பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டரைலேருந்து ஒரு அஞ்சு வருஷம் அவர் கடந்திருப்பார். மூன்றாம் பாதத்துக்கு ஒரு அஞ்சுலேருந்து ஏழரை, அப்புறம் நான்காம் பாதத்துக்கு ஒரு ஏழுலேருந்து பத்து வருடம். அப்போ ஒவ்வொருத்தரும் பிறக்கிற டிகிரியும் நேரத்தையும் பொறுத்து அவருடைய பாதங்களும் அவருடைய தசா வருடங்களும் கணக்கிடப்படும். ஸோ இப்போ உதாரணத்துக்கு இப்போ ஒன்றாம் பாதத்தில் ஒருத்தர் பிறந்திருக்காரு, ஒரு ஒரு பாயிண்ட் ஃபைவ் டிகிரி இல்லை ஒரு டிகிரி கடந்ததுக்கப்புறம் பிறந்திருக்காருன்னா அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா வெறும் ஒரு ஒரு வருஷம் தான் சந்திர திசை முடிஞ்சிருக்கும். மீதம் வந்து ஒரு ஒம்பது வருஷம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த மாதிரி இங்கே ஒரு அப்ராக்சிமேட்டாக இது வந்து தோராயமாக தான் கொடுக்கப்பட்டிருக்கு. ஏன்னா ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் தனித்தட்ட ஜாதகத்தை பொறுத்து பிறந்த நேரத்தை பொறுத்து எல்லாமே மாறும். ஸோ இப்போ நாம் வந்து இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணோம் அப்படின்னா நான்கு பாதங்களுக்கும் தனித்தனியாக பண்ண முடியாது. அதனால் காமனாக நம்ம ஒரு இதை எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதுனால இந்த இடத்துல வந்து நம்ம ரெண்டாம் பாதத்தை இங்கே ஃபுல்லாக கொடுத்துருக்கோம் டீட்டெயிலாக. போன வீடியோவில் பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஒரு ஃபஸ்ட்டு பாதத்தை வச்சு சொல்லியிருந்தோம். ஸோ இதில் வந்து ஒரு ரெண்டாம் பாதத்தை வச்சு சொல்லலாம் அப்படிங்கிற கணக்கில் இப்போ சந்திர திசை வந்து ஒருத்தருக்கு ரோகிணி ரெண்டாம் பாதமோ இல்லை அஸ்தம் ரெண்டாம் பாதமோ இல்லை திருவோணம் ரெண்டாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு சந்திர திசை ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு ஏழு வருஷம் பேலன்ஸ் இருக்கும். அப்போ அவங்க பிறந்து ஒரு ஏழு வருஷத்துக்கு அவங்களுக்கு சந்திர தசை தான் ஃபஸ்ட்டு வரும். அதுக்கு அடுத்து பார்த்திங்க அப்படின்னா செவ்வாய் திசையை வந்து ஒரு ஏழு வருஷம் அந்த தசா வருடம் அப்படிங்கும்போது அது ஒரு பதினாலு வயசு வரைக்கும் நடக்கும். அடுத்து ராகு ஒரு ப முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும், அப்புறம் குரு திசை வந்து ஒரு நாற்பத்தெட்டு வயசு வரைக்கும், சனி திசை ஒரு அறுபத்தேழு வயசு வரைக்கும், அப்புறம் புதன் கேது அடுத்தடுத்து ஒரு எண்பத்தி நாலு தொண்ணூத்தொரு வயசு வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டாம் பாதத்தில் ரோகிணி அஸ்தம் திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இப்படி தான் நடக்கும். ஸோ அப்படிங்கும்போது இந்த இந்த வயதில் இந்தந்த கிரகங்களால் எந்த மாதிரியான நன்மை தீமைகள் நடக்க இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து ஓவராலாக இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ கடைசி வரை பாருங்கள், கண்டிப்பாக அப்போ தான் உங்களுக்கு என்னங்கிறது புரியும். ரோகிணி அஸ்தம் திருவோணம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முதல் திசையாக வருவது சந்திர திசை. ஸோ ரெண்டாம் பாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு ஏழு வயசு வரைக்குமே அது சந்திர திசை தான் இருக்கும். அப்போ இந்த ஏழு வயசுங்கிறது வந்து ஒரு குழந்தை பருவம். ஸோ அப்படிங்கும்போது நம்ம அதில் பெருசாக ஒன்றும் எதிர்பார்க்க முடியாது. ஸோ அது சீக்கிரமே அவங்களுக்கு அது கடந்துடும். அதுக்கு அடுத்த திசையாக வருவது பார்த்திங்க அப்படின்னா செவ்வாய் திசை. இது கிட்டத்தட்ட ஒரு பதினாலு வயசு வரைக்கும் இருக்கும். அதாவது ஸ்கூல் பருவம், பள்ளி பருவம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இந்த செவ்வாய் திசை அந்த நேரத்தில் என்ன பண்ணோன்னா நல்லா வேகமாக செயல்பட வைக்கும். நல்லா அறிவாற்றலாகவும் இருப்பாங்க, நல்லா படிப்பாங்க. அதே சமயம் சுட்டித்தனம் அதிகமாக இருக்கும். ஸோ நிறைய ஸ்கூலில் கம்ப்ளைண்ட் பண்ணி பேரண்ட்ஸை கூப்பிட்ற மாதிரியான விஷயமெல்லாம் இதில் தான் நடக்கும். அதிகமான சேட்டைகள், அதிகமான, அதாவது சின்ன வயசில் ஸ்கூலில் சின்ன சின்ன இது பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து இந்த ரோகிணி அஸ்தம் திருவோணம் கண்டிப்பாக ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. அதுக்கு அடுத்ததாக பார்த்திங்கன்னா பதினஞ்சு வயசுக்கு அப்புறம் அவங்களுக்கு ராகு திசை வருது. இங்கே தான் ஒரு சின்ன பிரச்சனை ஆரம்பிக்கும். என்ன அப்படின்னா இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அதாவது எதுக்குமே ஆசைப்படாதவங்க அந்த ராகு திசை வரும்போது நிறைய ஆசைப்பட ஆரம்பிச்சிருவாங்க. பதினஞ்சு வயசுலேருந்தே அவங்களுக்கு கொஞ்சம் அந்த ஆசை அப்படிங்கிறது வந்து உருவாயிரும். ஸோ இது வந்து நல்லதாக கெட்டதான்னு கேட்டிங்கன்னா, அதாவது வாழ்க்கைன்னா என்னங்கிற பருவத்துக்கு முன்னாடியே சில விஷயங்கள் ஆசைப்பட்டு அதில் கிடைக்காம போய் வருத்தப்படுறதுக்கான வாய்ப்புகளும் உண்டாகும். ஸோ நம்ம அந்த கோணத்தில் பார்த்தோம்னா இந்த பதினஞ்சு வயசில் ராகு வர்றதுங்கிறது அவ்வளோ நல்லதில்லை. அதே மாதிரி முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்குமே இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு பெரிய ஒரு பதினெட்டு வருஷ தசை இது. அதே மாதிரி அது சொல்கிறதுக்கு முன்னாடி இங்கே சொல்லிடுற ஒரு விஷயம், அதாவது இது வந்து நட்சத்திரத்தை பேஸ் பண்ணி தசா வருடங்களை பேஸ் பண்ணி மட்டுமே நம்ம சொல்கிற ஒரு பொதுவான விஷயந்தான். ஸோ ஒவ்வொருத்தருடைய ஜாதக கட்டத்துலேயும் ராசி லக்னத்துக்கு தகுந்த மாதிரி அதே மாதிரி அந்தந்த கிரகங்களுடைய நிலையை பொறுத்து கண்டிப்பாக அவங்களுடைய பலன்கள் மாறுபடும். ஓகேங்களா? இதில் ப்ளஸ்ஸும் இருக்கும் மைனஸும் இருக்கும். ஸோ அது வந்து முன்ன பின்ன வரலாம். நம்ம ஜாதக கட்டத்தை பார்த்து தான் நீங்கள் ஊர்ஜிதப்படுத்திக்கணும். ஓகேங்களா? ஸோ இந்த ராகு தசை பதினைந்து வயதுக்கு பிறகு வரும்போது அவங்களுடைய அந்த படிப்பில் கான்சன்ட்ரேஷனை மிஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வேறு இதில் ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதாவது சில பேர்லாம் பார்த்திங்கன்னா டென்த்து வரைக்கும் நல்லா படித்தேன், டுவெல்த் வரைக்கும் நல்லா படித்தேன், அதுக்கப்புறம் கொஞ்சம் வேறு மாதிரி போயிடுச்சு, சேர்க்கை சரியில்லை அப்படின்லாம் சொல்லுவோம் இல்லைங்களா? அதெல்லாம் இந்த இந்த மாதிரியான ராகு தசை க அந்த பருவத்தில் வர்றதுக்கான காரணம்தான். ஸோ அப்போ ரோஹிணி அஸ்தம் திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கண்டிப்பாக அந்த பதினைந்து வயதுக்கு பிற பிறகு பள்ளியில் கவனம் கண்டிப்பாக செலுத்தணும். திசை மாதிரி போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ அதில் நம்ம தான் மைண்டை கண்ட்ரோலாக வச்சுக்கணும். அதுவே நம்ம எப்படியும் சொல்லலாம், ராகு நல்லா வளர்த்துருந்தது அப்படின்னா அவங்க ஹையர் ஸ்டடீஸுக்கு வெளிநாடு போய் படிக்கிறதுக்கான யோகமும் உண்டாகும். அவங்களுடைய பேரண்ட்ஸ் வந்து அவங்கள வெளிநாடு அனுப்பிச்சு படிக்க வைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கும். ஸோ இதுவும் அந்த ராகு தசையில் பண்ணக்கூடிய ஒரு நல்ல விஷயந்தான். அப்போது அவங்களுடைய அந்த ராகு வந்து அந்த ஜாதகத்தில் இப்போ குழந்தைகள் பதினஞ்சு வயசு பதினாலு வயசு நடக்குது, அதாவது ரோகிணி அஸ்தம் திருவோண நட்சத்திரத்தில் பிறந்த குழந்தைகளோட வயசு ஒரு பதினாலு பதினஞ்சுக்குள்ளே நடந்துகிட்ருக்கு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த ராகு திசை வர்றதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி செக் பண்ணிவிட்டு அவங்களுடைய மேற்படிப்புக்கு ஏதாவது பண்ண முடியுமான்னு பார்த்து பண்ணுறது நல்ல விஷயமா இருக்கும். ஒருவேளை நீங்கள் ஆல்ரெடி இப்போ பார்த்துட்ருக்க வியூவர்ஸ் வந்து இந்த வயசை கடந்து வந்துட்டீங்க அப்படின்னாலும் இதை நம்ம சொல்கிறத நீங்கள் அப்படியே யோசிச்சு பார்த்துட்டே வரலாம். அதே மாதிரி இந்த பதினெட்டு வருஷ திசை இந்த ஒன்று மட்டும்தான் பண்ணுமானா அப்படி கிடையாது. எப்பயுமே எந்த ஒரு திசையும் சரி பாதி வருஷம் வந்து நல்லதையும் பாதி வருஷம் வந்து நம்மளை அப்படியே உள்டாவாகவும் நடக்கும். கிட்டத்தட்ட இப்போ ராகு பதினெட்டு வருஷம் அப்படின்னா முதல் ஒரு ஒன்பது வருஷம் நல்லா இருந்தது அப்படின்னா அதுக்கு அடுத்த ஒரு ஒன்பது வருஷம் கொஞ்சம் பாடுபடுத்தும். அதுவே முதல்ல ஒரு ஒன்பது வருஷம் சோதிக்குது அப்படின்னா கடைசி ஒரு ஒன்பது வருஷம் வந்து சூப்பராக பண்ணிட்டு போயிடும். ஸோ இதுதான் எல்லா திசைக்குமே பொதுவாக. இப்போ ராகுன்னு மட்டும் இல்லை, குரு சனி புதன் எது பெரிய திசைகள் எடுத்தாலும் சரி அதில் பாதி வருஷம் கொஞ்சம் அப்படி தான் இருக்கும். ஸோ அப்போ ராகு திசையில் ஒரு முதல் ஒரு ஒன்பது வருஷம் ஒரு மாதிரியும் பின்னாடி ஒரு ஒன்பது வருஷம் கண்டிப்பாக மாறும். அப்போது ஒரு பதினஞ்சுலேருந்து முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் அப்படிங்கும்போது கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு வருஷத்தில் ஒரு ஒம்பது வருஷம் கணக்கு போட்டிங்கன்னா ஒரு இருபத்தி நாலு வயசு வரைக்கும் ஒரு மாதிரியும், இருபத்தி நாலுலேருந்து முப்பத்தி ரெண்டுக்கு அப்புறம் ஒரு மாதிரியும் லைஃபு கண்டிப்பாக சேஞ்சஸ் ஆகும். ஸோ இது நல்ல விதமாக மாறுதா இதாக மாறுதாங்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. அப்போ நம்ம இந்த மாதிரி மாறுங்கிற விஷயத்தை மட்டும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு கண்டிப்பாக ஒரு அவேர்னஸாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம கண்டிப்பாக அதில் நம்ம தப்பு பண்ண மாட்டோம். ஸோ அதுக்காக தான் இந்த விஷயத்தை நம்ம சொல்கிறது.
அப்போ ராகு நல்ல விதமாக இருக்கும் பட்சத்தில் வெளிநாட்டில் போய் படிக்கிறாங்க வைக்கிறாங்க அப்படின்னா அதே டைமில், அதாவது இருபத்தி நாலு வயசையும் கடந்து நம்ம அங்கேயே இருக்கிற காரணத்தினால அங்கேயே ஒருத்தரை பார்த்து திருமணம் முடிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக உண்டு. இந்த ரோகிணி அஸ்தம் திருவோண நட்சத்திரக்காரங்க பெரும்பாலும் ராகு திசையில் ராகு நல்லா இருக்க பட்சத்தில் வெளிநாடு படிக்கிறதுக்காக போவாங்க. போயிட்டு அங்கே ஒரு ஜாப் ஒரு two years three years training மாதிரி ஸ்டார்ட் ஆகும். அப்புறம் பிடிச்சி போய் அங்கேயே மேரேஜ் ஆகி அங்கேயே செட்டில் ஆனவங்க தான் நிறைய பேர். ஸோ அந்த மாதிரி வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். சப்போஸ் இது வந்து இன்னொரு விதமாக கெட்ட விதமாக மாறும் அப்படின்னா எப்படின்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு டென்த் டுவெல்த் வரைக்கும் ஒழுங்காக படிச்சுட்டு இருந்த ஒரு இது சேர்க்கை சரியில்லாமல் திசை மாறி போய் ஒரு முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்குமே பார்த்திங்க அப்படின்னா ஒரு நிலையான ஸ்டெடியான ஒரு பொசிஷனுக்கு வராமல் அங்கேயும் இங்கேயும் அல்லாடிக்கிட்டு நிறைய தப்புகள் பண்ணிவிட்டு, ஏன்னா ராகு வந்து எல்லாத்தையும் பண்ண வைப்பார். இல்லீகல் பிஸ்னஸ்க்கான அதிபதி அவர் தான். ஸோ அந்த வயசில் அரியா வயசில் நம்ம எல்லா எந்த ஒரு தொழிலுமே நம்ம யோசிக்காமல் தான் பண்ணுவோம். சப்போஸ் உங்கள் குழந்தைகள் இந்த இதில் பிறந்திருக்காங்க அப்படின்னா நீங்கள் தான் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்து அவங்களுக்கு சரியான ஒரு கைடன்ஸ் கொடுக்கணும். ஏன்னா முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்குமே ராகு வந்து என்ன வேணாலும் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் ராகு வந்து ஒரு ஜாக்பாட் மாதிரி லா நம்ம திடீர்னு லாட்டரியில் ஒரு நாளில் லட்சாதிபதி கோடீஸ்வரர் ஆகிறாங்கல்ல, அந்த மாதிரி கேட்டகரியெல்லாம் இந்த இதில் தான் வருவாங்க. அந்த மாதிரி நன்மைகளும் உண்டு. ஸோ முப்பத்தி ரெண்டு வயசுலேயே ஒரு ஹை லெவல் போய் சீட் ஆகிற ஒரு அமைப்பும் இந்த ராகு தசை கொடுத்துரும். ஸோ ராகு மட்டும் நம்மளால் கரெக்டாக கணிக்கவே முடியாது. என்ன காரணம் அப்படின்னா, ராகு வந்து எப்படின்னா, அதாவது அவர் பன்னெண்டு ராசிகளில் அவருக்குன்னு தனியாக எந்த ஒரு கட்டமும் கிடையாது. எந்த கட்டத்தில் இருக்காரோ அந்த கிரகம் போல் செயல்படும். இப்போ உதாரணத்துக்கு கும்பம் மேச மகர ராசியில் இருக்கார் அப்படின்னா அவர் சனியை போல் செயல்படுவார். அதுவே தனுசு மீனத்தில் இருந்தாருன்னா குருவை போல் செயல்படுவார். கன்னி மிதுனமில் இருந்தாருன்னா புதனை போல் செயல்படுவார். ரிஷபம் துலாமில் இருந்தாருன்னா சுக்கிரனை போல் செயல்படுவார். அவர் இருக்கிற இடத்துக்கு தகுந்த மாதிரி அவர் செயல்படுவார். அப்போது ராகு நல்ல விதமாக இருக்காருன்னா நம்ம அந்த கிரகங்கள் நல்ல கிரகமாக இருக்க பட்சத்தில் அது நல்ல விதமாக நடக்கும். ஸோ அதை மட்டும் பார்த்துக்கணும். அடுத்ததாக குரு திசை. கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி மூணு வயசுக்கு அப்புறம் நாற்பத்தெட்டு வயசு வரைக்குமே பார்த்திங்கன்னா குரு திசை வரும். அதாவது கரெக்டான வயசில் கரெக்டான திசை அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லலாம். ஏன்னா குரு அப்படிங்கிறவர் வந்து சமுதாயத்தில் ஒரு அந்தஸ்தை புகழை கொடுக்குறவர், கௌரவத்தை கொடுக்குறவர். அதாவது முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு நிலையான ஒரு இது இல்லாமல் ஸ்டடி இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த குரு வந்து ஒரு நல்ல ஒரு வழியை காட்டுவார். அப்போ முப்பத்தி மூணுலேருந்து நாற்பத்தெட்டு வயசு வரைக்கும் வேறு ஒரு ஆளாக கண்டிப்பாக மாறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதேபோல் ரோகிணி அஸ்தம் திருவோணம் நட்சத்திரக்காரங்களுக்கு நட்சத்திர அதிபதி வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி சந்திர பகவான். அவருக்கு வந்து குரு வந்து நண்பர் தான். அப்படிங்கிற பட்சத்தில் அவர் ஒன்றும் பெருசாக நமக்கு வந்து கெடுதலை செஞ்சிட மாட்டார். அதே மாதிரி முழு சுபரும் கூட. உங்களுடைய ஜாதகத்தில் குரு என் ஒரு மறைவு ஸ்தானம் எங்கேயும் போகாமல் ஒரு பகை வாங்காமல் நல்ல ஒரு சமம்ங்கிற நிலையில் இருந்தால் கூட உங்களுக்கு அருமையான யோகங்கள்லாம் கண்டிப்பாக இந்த வயசில் உண்டு. அதாவது குழந்தைகள் மேலே ஒரு நல்ல ஒரு அக்கறை செலுத்தக்கூடிய காலம் இதுவாக தான் இருக்கும். முப்பத்தி மூணுலேருந்து நாற்பத்தெட்டு வயசு வரைக்கும் ஃபுல் ஃபோக்கஸும் அவங்களுக்கு குழந்தைங்க மேலே தான் இருக்கும். தனவரவு பொருளாதாரத்தில் எந்த குறையும் இருக்காது. ஸோ குரு திசையில் அது ஒரு நல்ல ஒரு இது. அதே மாதிரி ஆன்மீக பிரயாணங்களும் நிறையா பண்ணுவாங்க. ஸோ இந்த நாற்பத்தெட்டு வயசு வரைக்கும் அவங்களுக்கு வந்து இந்த ஆன்மீக ஈடுபாடு அதிகமாகவே இருக்கும். அதே மாதிரி இன்னொரு விஷயம் சொல்லுவாங்க இல்லைங்களா, அதாவது லாஸ்ட் பெஞ்சர்ஸ் தான் வந்து டீச்சராக வராங்க அப்படின்ற மாதிரி சிலதெல்லாம் சொல்லுவாங்க. இந்த வயசில் அது முப்பத்தி மூணுக்கு அப்புறம் அது ஒரு சின்ன ஒரு அந்த மாதிரியான யோகமும் உண்டாகும்.
அதாவது கிளாஸில், அதாவது சின்ன வயசில் நிறைய சுட்டித்தனம் பண்ணி யாரெல்லாம் கம்ப்ளைண்ட் வாங்கினாங்களோ அவங்க தான் டீச்சர் ஆவாங்க ஒரு ஸ்டேஜில். அது வந்து இந்த நட்சத்திரக்காரங்களுக்கான அந்த அமைப்பு வரும். குரு தசை வரும்போது முப்பத்தி மூணுக்கு அப்புறம் அந்த ஒரு லைனில் போகிறதுக்கான வாய்ப்புகளும் உண்டாகும். ஏன்னா குரு தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா டீச்சிங். ஸோ அப்படிங்கும்போது அந்த டீச்சிங் லைனில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய தசையாக வயதாக இந்த இது இருக்கும். ஸோ ரோகிணி அஸ்தம் நட்சத்திரம் திருவோணம் நட்சத்திரக்காரங்க வந்து ஒரு முப்பத்தி மூணுக்கு அப்புறம் நாற்பத்தெட்டு வயசு வரைக்கும் இந்த மாதிரியான லைனில் வேலைக்கு போகிறது, தொழில் நடத்துறது நல்ல ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா சனி திசை. இது ஒரு பத்தொம்பது வருஷம் நடக்கும். அதாவது சந்திரன் நட்சத்திரக்காரங்கள், அதாவது ரோகிணி அஸ்தம் திருவோணக்காரங்களுக்கு சனி வந்து அந்தளவுக்கு ஒரு நல்லதை செஞ்சிருவாரானா கேட்டால் கிடையாது. அதே சமயம் சனி கெட்டதை மட்டும்தான் செய்வாருன்னு சொல்ல முடியாது. ஸோ சனி ஒரு நல்ல நிலைமையில் இருந்தாருன்னா நமக்கு நல்லது தான் நடக்கும். அப்போ அவருடைய பத்தொம்பது ஆண்டுகள் வந்து நமக்கு எப்போ வரும்னா ஒரு நாற்பத்தொம்போதுக்கு அப்புறம் ஒரு அறுபத்தேழு வயசு வரைக்குமே நமக்கு சனி திசை தான் நடக்கும். கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தொம்போது ஐம்பது வயசுங்கும் போது கிட்ட நம்மளுடைய குழந்தைகள் வந்து யங்ஸ்டராக, அதாவது காலேஜ் முடித்து ஸ்டார்டிங் வேலைக்கு ஸ்டார்ட் ஆகிற அந்த மாதிரியான ஒரு வயசில் இருப்பாங்க. அப்போ அந்த இடத்துல இந்த சனி திசை வரும்போது ஐம்பது வயசுக்கு அப்புறம் என்ன நடக்கும் அப்படின்னா, அதாவது சனி பகவான் வந்து ஒரு கர்மக்காரகன் அப்படின்னு சொல்லலாம். வச்சு தான் நம்மளுடைய பாவ புண்ணியத்தின் அடிப்படையில் நமக்கான நன்மை தீமைகள் நடக்கும். இந்த பத்தொம்பது வருஷம் வந்து அந்த மாதிரி தான் நம்ம எடுத்துக்கணும். அப்போ ஐம்பது வருஷத்துக்கு அப்புறம் சோதனை தானா அப்படின்னா அப்படி கிடையாது. எல்லாருமே சனியை பார்த்தோன்னே சனியா, சனி திசையா, சனி பயிற்சியா, ஏழரை சனியா, சனி சனி சொல்லி சொல்லி எல்லாத்தையும் பயன்படுத்தி வச்சுருக்கிறோம். கண்டிப்பாக சனி வந்து அந்த மாதிரி ஆள் கிடையாது. சனி கொடுக்க எவர் தடுப்பார் அப்படிங்கிற மாதிரி தான். அவரை மீறி எந்த ஒரு திசையும் கிரகமும் வந்து பெருசாக கொடுத்துட முடியாது. ஸோ அப்படிங்கும்போது நம்ம வந்து அந்த திசையில் நம்ம எப்படி இருக்கணும்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னா போதும். இந்த ஐம்பது வயசுக்கு அப்புறம் வந்துட்டு நம்ம கொஞ்சம் ஆணவம், தலக்கணம் இந்த மாதிரிலாம் இல்லாமல் நமக்கு கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸும் வந்துடும் ஐம்பது வயசுக்கு அப்புறம். ஸோ அப்போது நம்ம வந்து கொஞ்சம் எப்படி பிஹேவ் பண்ணுவோன்னா, நமக்கு பெரிய அனுபவம் வந்த மாதிரியும், அதாவது அது அனுபவம் இருக்கும், அதே சமயத்தில் நம்ம வந்து ஒரு ஒரு ஆர்டராக நம்ம பண்ணுவோம். அந்த மாதிரி பண்ணக்கூடாது. ஒரு அட்வைஸாக பண்ணுறது பிரச்சனை இல்லை. அதுவே ஆர்டராக ஒரு மாதிரி பனிஷ் பண்ணுற மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படின்னா அது நமக்கே வந்து பேக் ஃபயர் ஆகிடும். ஸோ அப்போ அந்த ஐம்பது வயசுலேருந்து அறுபத்தேழு வயசு வரைக்குமே கொஞ்சம் பணிவை வந்து நம்ம கடைப்பிடிக்கணும். அது யார்கிட்ட வேணால் இருக்கலாம், குழந்தைகள்கிட்ட இருக்கலாம், மனைவிட்ட இருக்கலாம், இப்போது ஹஸ்பண்ட்டாக இருக்கலாம். ஸோ அது வந்து உறவுகளை பாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக மாறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு இந்த சனி திசையில். அப்போ ஒவ்வொரு உறவுகளும் காப்பாற்றணுங்கும் போது நம்ம கொஞ்சம் அந்த இடத்துல அனுசரித்து போக வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவோம். ஸோ இந்த ஐம்பதில் ஐம்பதுலேருந்து அறுபத்தேழுக்குள்ளே அதுதான் நடக்கும். அதே மாதிரி உங்களுக்கு சனி பகவான் வந்து ஒரு யோகராக வந்த சுபராக வந்து இந்த ரோகிணி அஸ்தம் திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பை கொடுத்தது அப்படின்னா இந்த ஐம்பது வயசுக்கு அப்புறம்தான் ஐயோ அந்த தொழிலில் பெருசாக சாதிப்பாங்க இல்லையா. சில பேர்லாம் பார்த்திங்கன்னா ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பதுக்கு மேலே தான் தொழிலில் ஒரு நல்ல ஒரு பொசிஷனுக்கு வருவாங்க. அது இந்த மாதிரி ரோகிணி அஸ்தம் திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு சனி நல்ல நிலைமையில இருந்து சனி நாற்பத்தொம்பது வயசுக்கு அப்புறம் வரும்போது கண்டிப்பாக அவங்களுக்கு தொழிலில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் பெரிய பொருளாதாரத்தையும் கொடுக்கும். ஸோ அதுலேயும் எந்த ஒரு டவுட்டும் வேண்டாம். கடை பின் பெண் வயதில் ஒரு தொழிலில் பெரிய லெவலில் பூமாறும் யோகக்காரங்க இந்த ரோகிணி அஸ்தம் திருவோண நட்சத்திரக்காரங்கள் தான். அதுக்கு காரணம் இந்த சனி திசை வர்றது தான். ஸோ அப்போது சனி பகவான் எப்படி இருக்காங்கிறத பொறுத்து தான் நம்மளுடைய அந்த ஐம்பதுலேருந்து அறுபத்தேழு வயசு வரைக்கும் உண்டான யோகங்கள். ஏன்னா சொல் தொழிலுக்கான காரணமும் சனி பகவான் தான். ஸோ அப்போ அவரை மீறி நம்ம வந்து தொழிலில் பெருசாக இது பண்ண முடியாது. அவர் தான் நமக்கு வந்து உதவி பண்ணுவார். அதற்கு அடுத்தபடியாக பார்த்திங்க அப்படின்னா புதன் திசை வரும். இது கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தெட்டு ரிட்டைர்மெண்ட்டுக்கு பின்னாடி வரும், கடைசி காலம்னு கூட வச்சுக்கலாம். ஸோ புதன் திசை ஒரு எண்பத்தி நாலு வயசு வரைக்கும் இருக்கும். நம்முடைய மோட்ச திசைன்னு கூட இதை நம்ம சொல்லிக்கலாம். ஸோ இது வரைக்கும் வந்து ஒரு நாலு திசை நம்ம கடந்து வந்திருப்போம். புதன் வந்து நம்முடைய கடைசியாக கூட அமையலாம். ஒரு எண்பத்தஞ்சுக்கு அப்புறம் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு கே திசை வந்து அடுத்த திசையாக வரும். ஸோ இப்படி தான் அடுத்தடுத்த திசைகள் வந்துட்டுருக்கும். ஸோ ரிட்டையர்மெண்ட் லைஃப்பில் நம்ம வந்து என்ன பெருசாக நம்ம ஒன்றும் நம்ம வந்து டிபெண்டாக பண்ணி தான் இருக்கிற மாதிரி இருக்கும். பொதுவாக அவர் யார் கூட சேர்ந்திருந்தாலும் அவங்களாவே அது மாறிடுவார். அந்த மாதிரி ஒரு டிபெண்டன்சியான ஒரு கிரகம் புதன். அப்படிங்கும்போது வந்து அந்த திசை வந்து நமக்கு அறுபத்தெட்டுலேருந்து எண்பத்தி நாலுங்கும்போது டோட்டலாக நம்ம வந்து ஒருத்தரை டிபெண்ட் பண்ணுற மாதிரியான லைஃப் ஸ்டைல் தான் கண்டிப்பாக உண்டு இந்த ரோகிணி அஸ்தம் திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு. அது நம்ம பிள்ளைங்களாக இருக்கலாம், மரும மருமகளாக இருக்கலாம். ஸோ அது எப்படி வேணால் இருக்கலாம். அந்தந்த வயசில் நமக்கு நமக்கு கொடுப்பனை என்ன இருக்கோ, பேரம்பேத்திகளாக கூட இருக்கலாம், சொல்ல முடியாது. ஸோ அந்த மாதிரியான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. ஸோ ஓவராலாக மொத்தமாக பார்த்தோம் அப்படின்னா இந்த ரோகிணி அஸ்தம் திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு ஒவ்வொரு திசை மாறும் பொழுதும் ஒரு ஏற்ற இறக்கத்தை கண்டிப்பாக வாழ்க்கையில் சந்திப்பாங்க. ஒரே மாதிரி ஃப்ளோவில் கண்டிப்பாக போகிறதுக்கான வாய்ப்புகள் யோகம் இவங்களுக்கு கொஞ்சம் குறைவு தான். ஸோ ஒரு பதினஞ்சு வருஷம் வரைக்கும் லெவலில் ஒரு மாதிரி ஏறும், அடுத்த ஒரு பதினஞ்சு வருஷம் இறங்கும், திரும்ப ஒரு பதினஞ்சு வருஷம் மேலே ஏறும், திரும்ப ஒரு பதினஞ்சு வருஷம் இறங்கும். இந்த மாதிரியான லைஃப் ஸ்டைல் தான் இவங்களுக்கு. ஸோ அந்த மாதிரியான கிரக அமைப்பு கொண்டது தான் இந்த ரோகிணி அஸ்தம் திருவோண நட்சத்திரக்காரர்கள். ஸோ அப்படி பார்க்கும்பொழுது இவங்களுக்கு இந்த வராத திசைன்னு எடுத்துக்கிட்டோம்னா சுக்கிர திசையும் சூரிய திசையும் இவங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. ஏன்னா தொண்ணூறு தொண்ணூற்றி ரெண்டு வயசுக்கு அப்புறம் தான் அந்த சுக்கிர திசை ஆரம்பமாகும். அதுக்கப்புறம் அது வந்தால் என்ன வராட்டி என்னங்கிற மாதிரியான கணக்கில் போயிடும். நட்சத்திரமும் ஒன்பது கிரகங்களும் வந்து ஒருத்தருக்கு வந்து எல்லா நட்சத்திரத்துக்கும் வராது. ஸோ அப்படி பார்க்கும் பொழுது இந்த ரோகிணி அஸ்தம் திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு செவ்வாய் ராகு குரு சனி இந்த நாலும் சுபராக இருந்துட்டாங்கன்னா போதும். மற்ற கிரகங்கள்லாம் முன்ன பின்ன இருந்தாலும் பிரச்சனை இல்லை. ஏன்னா இவங்களுக்கு மத்தியம வயதில் வரக்கூடியது இந்த நாலு கிரகங்கள் தான். ஸோ இந்த நாளும் அருமையாக இருந்தது அப்படின்னா அதுவும் எல்லாமே பெரிய திசைகள் வேறு. ராகு குரு சனி ஒவ்வொன்று ஒன்றும் பதினெட்டு பதினாறு பத்தொம்பது வருஷங்கும் போது கிட்டத்தட்ட இந்த மூணு கிரகங்களும் வலுவாக இருந்தாலே போதும், இவங்க லைஃப்பில் வேறு லெவலில் முன்னேறதுக்கான அருமையான யோகம் கொண்டவங்க. ஸோ அந்த மாதிரியான யோகங்கள் உங்களுடைய ஜாதகட்டத்தில் அமையணும்னு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக்கிறேன். ஸோ தொடர்ந்து பாருங்கள், அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.